சஞ்சய் சிவா ஆதாரத்தை கொண்டு வந்ததும் சஞ்சய் ஸ்னேகாவை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டு போகிறாங்க. இந்த நேரத்தில் ஸ்னேகாவோட அப்பா வந்து சஞ்சய் கிட்ட பேரம் பேசுகிறாங்க. உனக்கு எவ்வளோ பணம் வேணாலும் நான் தந்துடுறேன், ஆனால் ஸ்னேகா ஜெயிலில் இருக்கக்கூடாது, அதுக்கு நீ தான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சஞ்சயும் மனசு மாதிரி மாறி ஸ்னேகாவை வெளியில் அனுப்பிடுறாங்க. இந்த நேரத்தில் ஸ்னேகா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் மாற்றி வேறு சஞ்சய் போட்டுடுறாங்க. இங்கே ஸ்னேகா மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததை பார்த்துட்டு சிவா இருந்துக்கிட்டு, நீ எப்படி வெளியில் வந்த, உன்னை தான் அரெஸ்ட் பண்ணியாச்சு, அப்படி இருக்கும்போது நீ வெளியில் இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு சிவா ஸ்னேகா கிட்ட கேட்குறாங்க. உடனே ஸ்னேகா இருந்துக்கிட்டு, என் என்ன சிவா, எங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆளுன்னு உனக்கு தெரியும்ல, அப்படி இருக்கும்போது என்ன நான் ஜெயிலில் இருக்கிறது எப்படி எங்கள் அப்பாவால் தாங்க முடியும், எங்கள் அப்பா நினச்சா என்னை என் வெளியில் கொண்டு வர முடியாதா, இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா கேட்டுட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துக்கிட்டு, என்ன இப்போவே நான் ஸ்டேஷனுக்கு போகிறேன், உன்னை எப்படி வெளியில் விடலாம், அதுவும் நீ சிந்துவை மேலேருந்து கீழே தள்ளி விட்டுருக்க, ஒரு கொலை கேஸில் சம்மந்தப்பட்டிருக்க, அப்படி இருக்கும்போது நீ வெளியில் இருக்கிறது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. பணத்தை வச்சு நான் எதனாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஞ்சய் நீ பெரிய நல்ல போலீஸ் ஆஃபீஸர்னு நினச்சா அவனுக்கு கொஞ்சம் பணத்தை எங்கள் அப்பா தூக்கி போட்டார், அவன் என்னை வெளியில் விட்டுட்டான் அப்படின்னு ஸ்னேகா சொன்னதும் சிவா ஆச்சரியப்படுறாங்க. ஷாக்காகவும் நின்றுட்டு இருக்காங்க. சஞ்சய் அப்படி பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிவா செம கோபத்தோட வீட்டுக்கு வர்றாங்க. சிந்து கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சஞ்சய் இப்படி பண்ணுவார் நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல சிந்து அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அங்கே பாரு சிந்து, ஸ்னேகாவுக்கு பணம் வாங்கி வெளியில் கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கிட்ட சிவா சொன்னதும், என்ன சஞ்சய் அப்படி பண்ணார், பைரவி சஞ்சய் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு இந்த கேஸ்லாம் கொடுத்துருந்தா அப்படி இருக்கும்போது இப்படியா பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொன்னதும், ஆமாம் சிந்து, நாளைக்கு முதல்ல நான் அந்த போலீஸை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா மறுநாள் சஞ்சய் மீட் பண்ணுறாங்க. சஞ்சய் நீங்கள் எவ்வளோ மோசமானவர் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவா சஞ்சய் பார்த்து கேட்குறாங்க. என்ன சிவா ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, சிந்துவை மேலேருந்து கீழே தள்ளி விட்டது அந்த ஸ்னேகா, அப்படி இருக்கும்போது நீங்கள் ஸ்னேகாவை அரெஸ்ட் பண்ணாமல் வெளியில் விட்டுருக்கீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஸ்னேகா பண்ணலை, அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது, ஸ்னேகா மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய வந்து தான் ஸ்னேகாவை வெளியில் விட்டுட்டேன் அப்படின்ட்டு சஞ்சய் சொல்கிறாங்க. நீங்கள் அவங்க அப்பா கிட்ட எவ்வளோ பணம் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும், என்ன என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் கோவப்பட்டு சிவா கிட்ட பேசுகிறாங்க. சிவாவும் கோவப்பட்டு சஞ்சய் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.